<applause> الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين على بطر الرالة الله عن الله إردت صلى الله عليه وسلم أن برخل صحابه كالتابعين كالتابعين அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவென்றும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே இஸ்லாமிய சகோதரர்களே சகோதரிகளே தாய்மார்களே இளைஞர்களே யுவதிகளே முகநூல் நண்பர்களே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்தூ எங்கள்ட ரியாலுசா லெஹைன் தொடரில் வாராந்தம் நாங்கள் பார்த்து வருகின்ற முக்கியமான இந்த ஹதீஸ்கள்ட தொகுப்பில் இதுவரைக்கும் தவக்குள் சம்பந்தமான பாடத்தை தொடர்ந்து நாங்கள் கொண்டிருக்கிறோம் எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸனூடாக இன்றைக்கு உங்கள் நான் சந்திக்கிறதே பெருமுகத்தடைகிறேன் அஹமது இல்லா இமாம் நவீர் அஹமகுல்லா அவர்கள் தொகுத்து தந்த தங்கத்தை விட பெருமதியான ஒரு சொத்து இஸ்லாம் இம்மத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் அதில் இருந்து நாங்கள் முத்துக்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹு தாலா அன்னாருடைய மன்னரையை விசாலமாக்கி சூன பூஞ்சோலையாக ஆக்கி வைக்க வேண்டும் ஒரு துவாவோடு இன்றைக்கி இமாம் நவீர் ரஹ்முல்லா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் திருமதியில் ஹதீஸ் ஹசன் சஹி என்ற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது இந்த ஹதீஸ் சம்பந்தமான ஒரு சில விமர்சன பார்வைகள் இருந்தாலும் இதை இமாம் நாவூர் ரஹ்மூல்லா அவங்க இந்த ஹதீஸை வந்து திருமிதி இமாமாக பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் சஹ் ஹசன் சஹி என்ற தரத்தில் அமையக்கூடிய ஹதீஸை இம்மா நபு ரஹ்மல்லா அவங்க எங்களுக்கு இதில் இட்டு எங்களுக்கு செய்தியை முக்கியமான செய்தியை சொல்ல வராங்க இந்த ஹதீஸில் வந்து அல்லாடத்து சலல்லாஹ்ஹாஹ் அலிகல மன்னவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற நேரம் அறிமுத்தம் மன்னவர்கள் காண இதா ஹரத மின்பை திஹி நபி அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருந்து வெளியாகினால் பால் சொல்லுவாங்களாம் பிஸ்மில்லாஹி தவக்கல் து அலல்லா பிஸ்மில்லா அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன் தவக்கல் து அழல்லா என்ற முழு காரியங்களையும் அல்லாஹு மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன் என்ற காரியங்களையும் என்ன முழுமையாகவே ரஹ்மான் மீது பொறுப்பு சாட்டி அவருடைய பெயரை சொல்லி நான் வெளியேறுகிறேன் என்று அருமை திரு சொல்லாஹு அவர்கள் சொல்லி வெளியேறி அல்லாஹுல உசல்ல என்று நம்புகிறார் பிரார்த்திப்பார்கள் அதாவது அல்லாஹூமின் நீ அவதுபிக்க இறைவா நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அன் அதில்ல ஔ உதல்ல நான் அதாவது அன் அல்ல அவு உதல்ல வழி தவறுவது வழி தவற செய்யப்படுவது நான் வழி தவறுறது பிறரால நான் வழி தவற செய்யப்படுறது சுபஹானல்லாம் இன்னைக்கு பெரிய பிரச்சனையும் அதுதான் நல்லவன் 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 மிக நல்லவன் வீட்டை விட்டு வெளியில போறான் வழி தவறி வாரான் நல்லா இருந்தவன் நல்ல பண்புகளோடு அகலாக்கோடு இருந்தவன் வீட்டை விட்டு வெளியில போனான் கெட்ட சேர்ந்து சேர்ந்தான் வழி தவறி போனான் சத்தியத்தில் கால் பதித்தான் அஞ்சு நேரம் தொழுகிட்டு இருந்தான் நல்லா இருந்தான் மார்க்கத்தை விட்டு விர விரண்டோடினான் அஞ்சு நேரம் தொழுகியோடு இருந்தான் பேணுதில் என்ன பக்குவமா என்ன தொழுகு ஒன்றுமே இல்லாமக்கி போனான் நீங்கள் அவ் உதல்ல நான் அதாவது வழி தவறுறது நாம் பிறரால் வழி தவறி வழித்தவரை செய்யப்படுவது நான் அதாவது வழி தவறி போகிறது அதே நேரம் பிறர் வந்து எனக்கு தவறாக வழிகாட்டுறது இதெல்லாத்தையும் நான் உன்ட்ட பாதுகாப்பு தேடு ஒன்று அப்படி இல்லை நான் வழி தவறி செல்றது நான் வழி தவறி போகிறது அடுத்தது நான் உதல்ல மற்றவங்க எனக்கு தவறான பாதை எனக்கு காட்டுறது பிறரான நான் வழிகெடுக்கப்படுறது அடுத்த ரசில் சருகிறது அதாவது சருகி போறது போன சத்தி நல்லா போன நல்லா இருந்த ஸ்ட்ராங்கா இருந்த அதாவது சருகின மார்க்கத்தோடு தடம் புரண்டு போனேன் அண்ணா இல்ல அதாவது நான் சருகிறது பிறர் என்ன சருகை செய்கிறது பிறரால் நான் சருகி போகிறது அதிலிருந்தே பாதுகாப்பை தடுகிறேன் அவ் அப்துலிம அவ்வுதுலம நான் பிறருக்கு அநியாயம் செய்தது பிறரால் நான் அநியாயத்துக்குள்ளாக்கப்பட்டது நான் பிறருக்கு அநியாயம் செய்தது பிறரால் நான் அநியாயம் இழைக்கப்பட்டது அந் அப்துலிம அவ்வுதுலமு அரசுலான் சொல்றாங்க என்று சொன்னான் அதாவது அஹ் அந் அப்துலீம அவ்வுதுலமை நான் பிறர் அநியாய பிறர் கனியாம் செய்யறது பிறர் என்னிடம் அநியாயமா நடக்கிறது மற்றவங்க எனக்கு அநியாயம் செய்யிறது நான் யாரும் அநியாயம் செய்யப்படாது மற்றவங்க எனக்கு அநியாயம் செய்யப்படாது அதுலேருந்து முன்னேற்ற நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அவ் அஜுகல அவ் யூஜுகலா அலைய அதாவது நான் அறிவீனமாக அறியாமையாக மோடத்தனமாக மடுமைத்தனமாக நான் நடக்கிறது பிறர் எனக்கிட்ட அநியாயமாக அறிவியலித்த அறிவியலுத்தலமாக பண்பாடற்ற நிலைமையில் நடக்கிறது இது எல்லாத்திலேயும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அறிமுத சலல்லாஹ் உலக சலமனர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்திய இமாமுனா நவீரல்லா அவர்கள் எங்களுக்கு தன்னுடைய சகை தன்னுடைய ரியாளுசாலைங்கிறது பதிவு செய்கிறாங்க இந்த பொறுத்த மட்டுக்கும் இது ஒரு புழுமையான பூரணமான ஒரு பாதுகாப்பு அல்லா அபுல்லா அலமீன் முழு தவக்கல் வைக்கிறதுக்கு பெரிய ஒரு வழிகாட்டி வழிகாட்டல் மனிதன் என்ற வகையில நாங்க நான் நீங்களோ ஒத்தருக்கு அநியாயம் செய்யலாம் நாங்க அநியாயம் செய்யப்படலாம் நாங்க வழி தவறி போகலாம் பிறரங்க வழி தவற செய்யலாம் நாங்க எவ்வளவுதான் பண்பாடாக நடந்தாலும் எவ்வளவுதான் நல்ல அகலாக்கோடு நல்ல நடத்தை நடந்தாலும் எங்களுக்கு பிறர் வந்து எங்களோட பலகீனமாக எங்களோட அதாவது மடமை தாத்திர உச்சகட்டத்தோடு எங்களை நடந்து எங்களை வம்பு கிழக்கலாம் எங்களோட அறியாமையா நடந்து எங்களை சூடாக்கலாம் டென்ஷன் ஆக்கலாம் கோபத்தை தரலாம் கோபம் மூட்டலாம் நாங்க இதால ஆகும் கத்தி பிரச்சனையை படித்து அடித்தடி பிரச்சனைகள் எல்லாத்தையும் போகக்கூடிய வழிகள் சிறந்த பேச்சுகளால் வந்துடும் ரஹ்மானே எல்லாத்திலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் பிஸ்மில்லாஹி தவக்கல் தூ அல்லாஹ் இந்த காரியங்கள் அனைத்தையும் முழுமையாக உன்னில் பொறுப்பா பொறுப்பு சாட்டி செல்லுகிறேன் என்று கூறி நபிகளார் வீட்டை விட்டு வெளியேறி செல்லுவார்கள் என்ற செய்தியை இமாமுனா நவீராக பதிவு செய்கிறாங்க ஆகவே இந்த ஹதீச நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வோம் எங்களோட வாழ்க்கையில் இதை நடைமுறைப்படுத்துவோம் அல்லாஹு ஆலமீன் என்றைக்கும் அவனில் முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாகவும் அவனை நம்பி வாழக்கூடிய நல்லவர்களாகவும் எல்லோரும் அல்லாஹு ஆக்கி அருவானாக அப்போது அஸ்லாம் வரமத்து வபர்த்து